மருதானி நல்ல செவந்துச்சுன்னா அழகான புருஷன் கிடைப்பானா சரி அதெல்லாம் விடு நீ யாரையாவது காதலிக்கிறியா என்னத்த சொல்றது நான் ஒருத்தன லவ் பண்ணேன் ஆனா வேற ஒருத்தன் என்ன லவ் பண்றோம் முதல்ல உன காதலிச்சது யாருன்னு சொல்லு என்ன ஹீரோ பிரபாஸ் லவ் பண்றாரு பிரபாஸ் ஓகே அப்போ நீ யார காதலிக்கிற அது

எனக்கு கல்யாணம் கிருஷ்ண எனக்குல்யணம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து யாகத்துக்கு தேங்காய் இருக்கோம்

நதி எப்பவுமே கடல்ல தான் கலக்கணும் நீ அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் திஸ் இஸ் மை ஆர்டர் எஸ் எலிங்க பொரியல மாட்டிக்கிச்சு இந்த நாலு நாளைக்கு நமக்கு டென்ஷன் இருக்காது வாரே வா எந்த கோழி சாப்பிட்டாலும் நாட்டு கோழி நாட்டு கோழி தான் நாட்டு கோழியில மிளகு போட்டு வறுத்து சாப்பிட்டதும் உடம்புல யானை போல வந்து என்னன்னா சாப்பிடுங்க எப்படிதான் சாப்பிட முடியும் நாம இங்க மட்டன் சிக்கன் ஏரானி எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம் பாவம் அங்க நம்ம சுலைமான் தயிர் சாதமோ பருப்பு சாதமோ யாருக்கு தெரியும் ஆமா தம்பி அவன் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்ற ஆளு டேய் நாம ஒரு வேலை செய்வோம் இந்த லெக் பீஸ் எல்லாம் பார்சல் பண்ணி அவனுக்கு கொண்டு போவோம் இந்த பஞ்சாங்கம் வேட்டி கட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்டா சாமி நிஜமா தான் என்ன தெரிஞ்சுதான் உங்களுங்க எடுத்து உனக்காக சிக்கன் லெக் பீஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம் சொன்னா கேளுங்க ரொம்ப நாள் ஆச்சுடா செஞ்சு அந்த சாம்பாரை சாப்பிட்டு இந்த லெக் பீஸ் லெக் பீஸ் அந்த மேனேஜர் கம்யூனிட்டி உட்காருங்க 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 இப்ப என்னடா பண்றது அடேய்

காலிஃப்ளவர் பக்கணான்னு சொல்லி பசங்களுக்கு சிக்கன் பக்கணவா குடுத்துருக்கேன் போறீங்க சேச்சி ஏய் ஹோம நடக்கிற இது வீட்டுக்குள்ள இதெல்லாம் யாரா கூட்டு வந்தது ஐயா இந்த அக்கிரமத்தை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுய்ய வெங்காய பக்கோடன்னு சொல்லி கோழிக்கறியை கொடுத்து தின்னு சொன்னாரு சுடந்திரும் எம்மா நாங்க திங்க போனோம் அப்பா வீச சொன்னாருன்னு நாங்க வீசிட்ட அவ்வளவுதான்

அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராம அந்த அல்லாஹ் தான் காபத்துது சுலைமான் இல்லடா அல்லாஹ் என்ன காப்பாத்திட்டாரே அல்லாஹ் ஹக்பர் சுலைமான் தொலைஞ்சா பாண்டிய ராஜா ஐயா உங்களு உள்ள ஓடறன்னு சொல்லியிருக்கே நீ நில்லுங்க கேளுங்க டேய் பாண்டிய ராஜா அந்த பைத்தியமா என்ன டேய் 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 எக்ன வந்து

ஹலோ ஹலோ பிரபாஸ் பிரபாஸ் ஒரு பாட்டு பாடுங்களேன் எனக்காக பாரு அடி காய்ச்சல் அடி காய்ச்சல் அடி காய்ச்சலே நெஞ்சு காய்ச்சலே உன்னோட நானும் சேர்ந்த வாழவே நல்லா இருக்கா சூப்பரா பண்ணீங்க ப்ராப்பர்ட்டி டாக்ஸுக்கு ஒரு செக் போட்டுருங்க முட்டி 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 முட்டிக்கிட்டு வந்துருச்சு

இந்த யாக முடிகிற வரைக்கும் நீ என்ன என்னை காப்பாத்துணும் காப்பாத்து ஆச்சு ஹரே சுவாமி

ஐயோ நம்ம ரூட் கிளையர் ஆயிடுச்சு போல இருக்கே எனக்கு வெக்க வெக்கமா வருது ஹாய் ஹே நீ இன்னைக்கு தான் வந்த சூப்பர் பாவி என் போனி சேர்த்துមក கரெக்ட் போல நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்னது ஐ லவ் யூ